அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 17/4/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 4ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 12லிருந்து 1 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30லிருந்து 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் நிறைய விஷயங்களில் அடிபட்டு இருக்கீங்க. அதாவது கடன் பிரச்சனை இருக்குது, நான் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த வீடு கட்டுறதுக்கான கனவு கனவாகவே இருக்குது, நிறைவேறலை, ஒரு நல்ல வேலை கிடைக்கல, திருமணம் நடக்கலை, அது எப்போ பாரு யாரு கூடயாவது ஒரு சண்டை பிரச்சனை அப்படின்னு எதிர்மறையாகவே நடந்துட்டுருக்கு அப்படின்லாம் ஒரு வருத்தத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வுகள் சொல்லப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமான நாளாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்கள் உங்கள் மீது நம்பிக்கையோடு இருப்பார்கள். இன்று நீங்கள் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுக்கு இனிமையான ஆச்சரியங்கள் காத்திருக்கும். நீங்கள் உற்சாகத்துடன் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறை மூலமாக பிரச்சனைகள் எளிதாக சமாளிக்க முடியும். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். கிடைக்கக்கூடிய பணத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைகிறது. இன்று மகிழ்ச்சிகரம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே இருக்கும். எந்த ஒரு கவலையும் வேண்டாம். கடின முயற்சி மூலமாக கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று உறுதி மற்றும் நேர்மை காரணமாக இன்று பணிக்கு நல்ல பெயர் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். இருவரும் பயனுள்ள விஷயங்களை கலந்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடன்கள் மூலமாக சில பண வரவு காணப்படும். இதன் மூலமாக உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். இந்த நேரத்தை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொதுவாக மகிழ்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. நீங்கள் இன்றைய நாளை புதிய தொடர்புகள் ஏற்படுத்திக் கொள்ள பயன்படுத்தலாம். பொது நிகழ்ச்சிகள் மற்றும் விருந்துகளில் கலந்து கொள்வது மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திறமை மதிக்கப்படும். பணிகளை விரும்பி செய்வீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையை சிறந்த முறையில் பராமரிப்பீர்கள். பங்கு வர்த்தகத்தால் லாபமும் பயனும் அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான நாளாக அமைகிறது. சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அவ்வளவு சிறப்பாக கிடைக்காது. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு வருத்தத்தை உருவாக்கலாம். மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்வது நல்லது. பிரார்த்தனை மற்றும் வழிபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணிகளை கவனமாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஏற்ற நாள் அல்ல. எனவே எந்த விஷயத்தையும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். தேவைகளுக்கு கடன் கூட வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சளி சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அறிவுபூர்வமாக செயலாற்றுவதன் மூலமாக இன்று எழக்கூடிய பிரச்சனைகளை கையாள முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்வது உங்களது கையில் தான் உள்ளது. பணியை பொறுத்தவரை சிறப்பாக பணியாற்றுவதற்கு இன்றைய நாள் அனுகூலமானதாக இல்லை. இன்று பணிகள் அதிகமாக இருக்கும் என்பதால் முறையாக திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சிறிய விஷயத்தை கூட பெரிய அளவில் காண்பீர்கள். அதனை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியான போக்கு உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால் கையில் பணம் குறைவாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஒவ்வாமை காரணமாக சளி, இருமல் போன்ற தொல்லைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். சகஜமான அணுகுமுறை மூலமாக எளிதாக இலக்கை அடையலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறந்த வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். எந்த விஷயத்தையும் புது முறையில் ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மகிழ்ச்சியான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கணிசமான பண வரவின் காரணமாக மறக்க முடியாத நாளாக இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் சேமிப்பதன் மூலமாக பணத்தை சம்பாதிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று நீங்கள் சிறந்த முறையில் ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையும் மன உறுதியும் உங்களுக்கு மிகவும் அவசியம். தைரியமின்மையால் பிரச்சனைகளை உருவாக்கலாம். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனதில் குழப்பம் காணப்படலாம். இது கோபமாக வெளிப்படும். இதனை உங்கள் துணையிடத்தில் வார்த்தையில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிப்படையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு பண சுமை அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படலாம். உடற்பயிற்சி மூலமாக ஆறுதல் பெறலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். புத்திசாலித்தனமாக யோசிப்பது சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வளர்ச்சிக்கான உகந்த நாள் அல்ல. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்கும் உங்களுடைய திறமைகளை குறிக்கும் வகையில் சில தடைகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் மிகுந்த உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இன்று சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. ஆன்மீக நோக்கத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக நீரை பருக வேண்டியது உங்களுக்கு நல்லது. இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். வயிறு உப்புசம் சீராகும். தனுசு ராசி நண்பர்களே, எந்த ஒரு செயலையும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டியது நல்லது. வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றி காண்பது அரிது. பணியை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிடல் மிகவும் அவசியம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பம் காரணமாக உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். எனவே இன்று துணையுடன் சூடான விவாதங்கள் செய்ய நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண விரயம் காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. கவனமாக செயல்படுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. பல்வலி காணப்படலாம். கண்களுக்கும் சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் உங்களது மனதில் அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கும். முக்கியமான செயல்கள் செய்வதற்கு ஏற்ற நாள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். பணிகளை சுமூகமாக கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான முறையில் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரமானதாக இருக்கும். திருப்திகரமான நிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஆரோக்கியமாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நிலை காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு திருப்தியை பெற்றுக் கொடுக்கும். தொழில் இன்று புதிய பணி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதாகவும் திருப்திகரமானதாகவும் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கலந்து ஆலோசிக்க இது ஏற்ற நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பண வரவு காணப்படலாம். ஊக்கத்தொகை வகையில் இன்று பண வரவை காண முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்று முழுவதும் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வாக்குவாதங்கள் ஏற்படும் என்பதால் உரையாடுவதற்கு முன் கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை துல்லியமாகவும் தரத்துடனும் மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படலாம். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சளி, முதுகுவலி போன்ற உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.